நாம இன்னைக்கு எங்க இருக்கிறோம் இப்ப அப்படின்னா புண்ணிய பூமி kanyakumari. நாம இன்னைக்கு எங்க இருக்கிறோம் இப்ப அப்படின்னா புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி, யோக பூமி, ஞான பூமி. எவ்வளவு சொன்னாலும் தகும் அப்படின்ற மாதிரியான ஒரு இடம். பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இப்ப நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அற்புதமான ஒரு இடம். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் நீ வலிமை படைத்தவன் ஆவாய். நம்முடைய அன்பு குரு சுவாமி விவேகானந்தர் சொன்னது நம் அனைவருக்கும் தெரியும். நான் இப்பொழுது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு அப்படின்ற ஒரு பக்குவம் நமக்கு வர வேண்டும் என்பதற்காக அரிய தகவல்களை நம்முடன் நமக்கு புரியிற வகையில சொன்னவருங்க சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தர் நினைவு இல்லம், விவேகானந்தர் தியானம் செய்த இடம் kanyakumari. அற்புதமான திருவள்ளுவர் சிலை. ஆன்மீகத்தை உலக மக்கள் யாரும் இந்தியாவிற்கு கற்றுத் தருவதற்கு என்ன வேண்டாம், இந்தியாவே ஆன்மீகத்தை உலகத்திற்கு கற்றுத்தரும் என்று ஆணித்தரமாக கூறியவர். ஏன்னா இந்தியாவே ஆன்மீக பூமி. இந்தியாவுக்கு ஆன்மீகத்தை கற்றுத்தரணும்னு யாரும் நினைக்க கூட செய்யாதீங்க. உலகத்துக்கே ஆன்மீகத்தை இந்தியாதான் கற்பிக்கும் என்று ஆணித்தரமாக கூறி அதை செயல்படுத்தியவர் சுவாமி விவேகானந்தர். டிசம்பர் மாதம் தாங்க அவர் 24, 25, 26 3 நாள்ல இங்க வந்து தியானம் செய்ததா சொல்லப்படுது. நாமும் இந்த டிசம்பர் மாசம் தான் இப்ப இங்க இருக்கோம். அவர் 24ஆம் தேதி இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 4.5 ஆண்டு காலம். இதுதான் அவர் உள்ள பாருங்க, ஒரு கோபுரம் மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு அமைப்பு, ஒரு பாறையின் மீது கட்டப்பட்ட இடம்.
இந்த பாறையில் இருந்துதான் அவரு தியானம் செய்தாரு அப்படின்றதுனால ஒரு பெரிய சிலை வச்சிருக்காங்க. நாம உள்ள போக முடியாது, வெளியே இருந்து பார்ப்போம். விவேகானந்தர் மண்டபம், இதுக்குள்ளதான் அவருடைய சிலை இருக்கு. அவர் எங்க இருந்து தியானம் செய்தாரோ 3 நாட்கள் அந்த தியான மண்டபத்துக்கு வாசல்ல தான் இருக்கும். வாங்க அப்படியே ஒரு சுத்தி வருவோம். உள்ளுக்குள்ள இருக்கிறது ஒரு பாறையின் மேல அவர் தவம் பண்ண இடம். நாம இப்ப அதை அப்படியே சுத்தி வரோம். டிசம்பர் மாதம் 24, 25, 26 தேதிகள் அவர் தியானம் செய்த நேரம். நல்ல காத்து, ரொம்ப வெயில் இருந்துச்சு. திடீர்னு ஒரு மாதிரி அற்புதமான காத்து. சுத்தி பாருங்க, பார்ப்பதற்கு ஒரு பாக்கியம். உங்களுக்கு எதிர்க்க இப்ப தெரியுதா, ஸ்ரீ பாத பாறை அப்படின்னு போட்டிருக்கோம். இத பத்தியும் நான் சொல்றேன். உலகத்தையே மாற்றி அமைப்பதற்கான ஆற்றல் என்னிடம் இருப்பதை நான் உணர்கிறேன் அப்படின்ற வார்த்தைகள் சுவாமி விவேகானந்தரது. அவர் போர்பந்தர்ல இருக்கும்போது திரிகுணாதீதர் அப்படின்றவர் கூட பேசும்பொழுது இந்த வார்த்தைகளை அவரு சொன்னாரு அப்படின்னு சொல்லி வரலாறுல பதிவு பண்ணியிருப்பாங்க. சுவாமி விவேகானந்தருக்கு மிகவும் பிடித்தமான இடம் இமயமலை. எல்லாருக்கும் சுவாமி விவேகானந்தருக்கு மிகவும் பிடித்தமான இடம் இமயமலை. இமயமலையில நிறைய நாள் போய் தியானம் செய்யும் பொழுது அவரு குகையில இருந்து தியானம் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் ஒரு புஷ் பண்ற மாதிரி இருக்குமா, தள்ளி விடுற மாதிரி இருக்குமா. அவரு தியானம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது யாரோ தள்ளி விடுற மாதிரி இருக்குமா. அப்போ அவருடைய குரு பகவான் ராமகிருஷ்ணர் சொன்னது அவருக்கு ஞாபகத்துக்கு வருமா, உன்னுடைய முக்திக்காக நீ இந்த பிறவி இல்ல, மற்றவர்களுக்காக, மற்றவர்களுக்கு ஆன்மீகத்தை கற்றுத்தருவதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருமா. அதனால இமயமலை மீது அவருக்கு இருந்த கவர்ச்சியை உலக மக்களின் மீது அவர் திருப்பினாரு அப்படின்னு சொல்றது உண்டுங்க. 39 வயசு வரைக்கும் தான் அவர் வாழ்ந்திருந்தாலும் இன்றைய சுவாமி விவேகானந்தனுடைய ஆணித்தரமான கருத்துக்களை யாரும் சொல்லல. நான் திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து இமயமலைக்கு போனாலும் யாரோ ஒருத்தருடைய வெளியே தள்ளி விடுற மாதிரியான ஒரு பிரஷர் காரணமாக அவர் வெளியே வந்துடுறாரு. அவருடைய பரிவிராஜ வாழ்க்கை 4.5 வருஷம் பாம்பே, குஜராத் எல்லாமே அவரை சுத்திட்டு அவரு கடைசியாக வந்த இடம் தென்குமரி. இந்த இடம் தாங்க. பாருங்களேன், ஒரு பைசா அவர் கையில காசு இல்லாம இந்த இடம் அவரை எந்த அளவுக்கு கவர்ந்து இழுத்து இருக்கும் இல்லையா? அங்க இருக்கிற படகோட்டிகள் கிட்ட கேக்குறாரு, நான் வந்து அந்த இடத்துக்கு போகணும், அந்த பாறை வரைக்கும் போகணும், என்னை கூட்டு போய் விடுறீங்களான்னு சொல்லிட்டு. பணம் இல்லை, காசு இல்லை அப்படின்றதுனால யாருமே அவரை கொண்டு வந்து விடல. அவரு தண்ணியில குதிச்சு நீச்சல் அடிச்சு இந்த பாறையில வந்து உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவரு இந்த தியானம் பண்றதுக்காக இங்க வராரு, ஒரு நீச்சல் அடிச்சு ஒரு இளைஞன் இந்த கடல்ல போறாரு அப்படின்றது தெரிஞ்ச ஒரு சதாசிவம் பிள்ளை அப்படின்றவரு பின்னாலே வந்து கேக்குறாங்க, அப்பா நீங்க என்ன பண்ண போற, தியானம் இருக்க போறியா, உனக்கு நான் ஏதாவது குடுக்கட்டுமான்னு சொல்லிட்டு. அப்போ விவேகானந்தர் சொல்றாரு, எனக்கு எதுவுமே தேவைப்படாது, உங்களுடைய திருப்திக்காக வேணா ஒரு இளநீரும் பழரசமும் வேணா இங்க இருக்கிற ஒரு பொந்து மாதிரி இருக்குது, ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவருடைய வாழ்க்கை வரலாறுல. அந்த இடத்துல வச்சுட்டு போங்க, நான் வேணும்னா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் இல்ல முக்கடலும் சங்கமிக்கிற இந்த அற்புதமான இடத்துல ஒரு இள வயது குமரன் இல்லையா, இரவும் பகலுமாக தவம் செய்திருந்த இடம். எப்படி புத்தருக்கு போதி மரத்துல ஞானம் கிடைச்சதோ, சுவாமி விவேகானந்தருக்கு மிகப்பெரிய ஞானம் இங்க கிடைச்சது அப்படின்னு சொல்றது வழக்கம். இருந்தாலும் அவரு ராஜ ரிஷி இல்லையா விவேகானந்தர். சிறு வயதுல இருந்தே அவருக்கு எல்லாமே தெரியும். நிறைய காட்சிகள் அவருக்கு சிறு வயதுல இருந்தே தெரிஞ்சிருந்திருந்தது. இருந்தாலும் ஏதோ ஒரு தேடுதல், ஏதோ ஒரு நிறைவடையாத ஒரு தன்மை.
உள்ளுக்குள்ளேயும் வெளியவும் அவர் என்ன தேடிக்கிட்டு இருந்தாரோ அது கிடைத்த இடம் இந்த இடம். அவருடைய மனம் எப்படி ஓய்வில்லாம இருந்துச்சோ, இந்த கடல் அலை எப்படி ஓய்வில்லாம இருக்கோ, அதே மாதிரி சுவாமி விவேகானந்தருடைய மனமும் ஓய்வில்லாம அடிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த மனதிற்கு ஓய்வு கிடைத்த இடம் இந்த இடம். அவர் இங்க ஞானம் கிடைச்ச பிறகு என்ன செய்யலாம், இந்த இந்திய திருநாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அதுக்கு நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப இந்த உலகத்திற்கே நாம ஆன்மீகத்தை தருவோம், அப்ப வெளிநாட்டுல இருந்து நாம் ஆன்மீகத்தை தந்து பணம் பெறுவோம் அப்படின்றத மாதிரி அவருடைய எண்ணம். அதனாலதான் அவருடைய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆணித்தரமா இருக்கும். நாம மலர் மருத்துவத்துல ஒரு மலரை பத்தி படிக்கும்போது சொல்லுவோம், எதற்காகவும் விட்டு கொடுக்காத ஒரு தன்மை, நான் எதற்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான நம்ம ஒரு மலரை சொல்லுவோம். அந்த மலரின் தன்மையில அவர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். விடாப்பிடியான கொள்கை, சமரசம் இல்லாத ஆணைத்தரமானது. இன்றைக்கு உலகம் முழுக்க இங்க வராங்கங்க, ஆன்மீகம் தேடி, ஞானம் தேடி, யோகம் தேடி, நிம்மதி தேடி. ஒரு படகிற்கு பணம் தர முடியாத ஒரு நிலை. இன்னொன்னு, நாம காலையில ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நம்ம பெருசா பேசுவோம். நான் இன்னைக்கு சாப்பிடல, கையில காசு இல்ல, நான் சாப்பிடாமலாம் நான் இதை கத்துட்டு இருந்திருக்கேன் அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா சுவாமி விவேகானந்தர் 6 நாள்லாம் கூட சாப்பிடாம இருந்திருக்காருங்க, தூங்காம இருந்திருக்காரு. அவருடைய வரலாறுல நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய கடைசி காலம் எல்லாமே எப்படி இருந்துச்சு நம்ம பார்த்திருப்போம். ஒரு வாழ்க்கை, ஒரு ராஜ ரிஷி ஒரு மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்வது எப்படி அப்படின்றத மிக எளிமையான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து நமக்கு மிகப்பெரிய படிப்பனைய சொல்லி கொடுத்துட்டு போனவர். இதே நம்மள பாருங்களேன், நாம அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு சின்னது ஒண்ணு கிடைக்கலனாலே எனக்கு கிடைக்கல, எங்க அம்மா அப்பா எனக்கு செய்யல, எனக்கு நல்ல சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் அமையல, எங்க அம்மா அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல அப்படின்ற மாதிரிதான் நம்ம நிறைய நாள் நிறைய பேரை குறை சொல்லிக்கிட்டே நம்மளுடைய வாழ்க்கையை மிகவும் வருத்தத்தோடுவோம், மத்தவங்க மேல ஒரு கசப்போடுவோமா இந்த வாழ்க்கையை நம்ம மனித வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துடுறோம். ஆனா இந்த மனித வாழ்க்கை இறைவனை உணர்வதற்கு இறைவன் கொடுத்த அற்புதமான வாய்ப்பு தான் இந்த மனித வாழ்க்கை.
நிறைய குருமார்கள் நமக்கு இதை உணர்த்தி இருந்தாலும் 1000 வருஷத்துக்கு முன்னால இவர் இந்த முனிவர் இருந்தாரு, ரிஷி இருந்தாருன்றதை விட ஒரு 120 வருஷம் இல்லையா சுவாமி விவேகானந்தர் மறைந்து, எவ்வளவு பெரிய வாய்ப்பு இதெல்லாம் நமக்கு. நாம வாழ்ற காலத்துல இதெல்லாம் நம்ம காதுல கேட்டு இதை பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் நமக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா? அவர் மறைந்து 120 வருஷம் ஆயிருச்சுங்க. ஆனா பாருங்க, உலகம் முழுக்க இருந்து எவ்வளவு கூட்டம் இங்க வந்துட்டு இருக்காங்க. ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் நினைச்சு வரவங்களும் உண்டு, ஆன்மீக தேடி ஞானத்தை தேடி வரவங்களும் உண்டு. சரி, இப்போ உங்களுக்கு இந்த ஒரு பில்டிங் இருக்கு இல்லையா, இங்க ஒரு கோபுரம், ஸ்ரீபாத பாறை. இங்க ஒரு பாதம் இருக்கும், ஒரு பாறையில ஒரு பாதம். இது பகவதி, kanyakumari பகவதியின் பாதம். பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் செய்வதற்காக ஒரு பிறவி எடுத்து வரும் பொழுது ஒற்றை காலில் நின்று தவம் செய்த இடம். இந்த பாறையின் மேல ஒற்றை காலில் நின்று தவம் செய்த இடம் ஸ்ரீபாத பாறை. அந்த சைடு நாரதர் வரும் பொழுது, இவ்வளவு அழகான ஒரு பெண் இருக்காளே, சிவபெருமானுக்கு மனைவியாக இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு அழகான ஒரு பெண் அப்படின்னு நினைச்சு நாரதர் வந்து சிவபெருமான், இது நம்மளுடைய புராணம் சொல்லுதுங்க, சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க. சிவபெருமானும் ஓ அவ்வளவு அழகா அந்த பெண், நானும் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வராங்க. வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது பார்வதி தேவி, இப்ப இருக்கிற kanyakumari பகவதி, ஒரு 3 பொருள்கள் கேட்பாங்க. கிடைக்காத ஒரு பொருள்கள், காம்பில்லாத வெற்றிலை, 3 கண் இருக்கக்கூடிய ஒரு பொருள், இந்த மாதிரி ஒரு 3 பொருளை கேட்பாங்க. அந்த 3 பொருளையும் கேட்டுட்டு மறுநாள் பொழுது விடுவதற்கு முன், சேவல் கூவுவதற்கு முன் நீ இதை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு எதுவுமே சிரமமான விஷயம் இல்லை இல்லையா? அவர் அந்த 3 பொருளையும் கலெக்ட் பண்ணிடுவார். கலெக்ட் பண்ணிட்டு இரவு நேரத்துல வரும் பொழுது நாரதருக்கு அப்புறம் தெரியும், ஓ பாணாசுரனை வதம் செய்வதற்காகத்தான் இந்த பிறவி, பார்வதி தேவியின் இந்த kanyakumari யா இருக்கிறது பாணாசுரனை வதம் செய்வதற்கான ஒரு பிறவி. ஏன்னா கன்னியா இருந்துதான் வதம் செய்ய வேண்டும் என்றது பாணாசுரனுடைய சாபம். ஒரு திருமணமாகாத ஒரு கன்னி பெண் கையாலதான் அவர் இறக்க முடியும் அப்படின்றது. அப்ப நாரதருக்கு அது ஞாபகத்துக்கு வரும்.
சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டால் பாணாசுரனை அழிக்காம முடியாமல் போய்விடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு நேரத்திலே அவர் சேவல் மாதிரி கூவிடுவாரு. உடனே சிவபெருமான் வந்து ஐயோ பொழுது விடிஞ்சிருச்சே, இனிமேல் என்னால போக முடியாது அப்படின்னு நினைச்சு அவர் நின்ற இடம் அதுவும் இன்னைக்கு ஒரு கோவிலா இருக்கு. இங்க kanyakumari பகவதி வந்து காத்திருந்து ஓ பொழுதே விடிஞ்சிருச்சு, இப்ப வரைக்கும் வரல அப்படின்னு சொல்லி இன்னும் அவங்களுடைய கோபம் ரொம்ப உக்ரமாயிடும். நான் அமைதியாதான் இருந்தேன், இவங்களா வந்து என்ன திருமணம் செய்துக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா பொழுது விடுவதற்குள் வரவில்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவர்களுடைய கோபம் இன்னும் உக்ரமா ஆச்சு. அதுக்கப்புறம் பாணாசுரனை வதம் செஞ்சாங்க அப்படின்னு நம்மளுடைய வரலாறு சொல்லும். அந்த இடம் தாங்க இந்த இடம். நாம பின்னால இருக்கோம், உள்ள வந்து போட்டோவோ வீடியோவோ அலோ பண்ண மாட்டாங்க. இந்த இடம் தான் அந்த இடம். உள்ள வந்து ஒரு பாறையின் மீது ஒரு பாதம் இருக்கும். சுவாமி விவேகானந்தர் இங்கு வரும்பொழுது பாதம் இருக்கிறத பார்த்துதான் அதற்கு பக்கத்துல இருக்கிற எதிர்பக்கம் இருக்கிற ஒரு பாறையில இருந்து அவரு தவம் செய்ததாக ஐதீகம். எவ்வளவு அற்புதமான இடம் இல்லையா? எவ்வளவு சொன்னாலும் பகவான் ராமகிருஷ்ணனுடைய சீடர்கள்ல மிக அற்புதமான சீடர் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கு ஆன்மீகத்தை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்ததுல இருக்கட்டும், டிசிப்ளின்ல இருக்கட்டும், நீட்னஸ்ல இருக்கட்டும், ஆணித்தரமான கருத்துக்களை சொல்றதுல இருக்கட்டும், சுவாமி விவேகானந்தர் அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை. இப்படித்தான் வாழ்க்கைனா இப்படித்தான், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தவர். மிக கண்டிப்பானவர், ஆனாலும் கருணை மிகுந்தவர். ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வேலூர் மடம் கட்டின பிறகு, கட்டின ஆரம்ப காலத்துல அந்த மடத்துக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கும். காலையில இத்தனை மணிக்கு எழுந்து தியான மண்டபத்துக்கு பூஜை ரூமுக்கு வரணும். வராதவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு இல்லை, மடத்துல வெளியே போய் பிச்சை எடுத்து சாப்பிடணும் அப்படின்றது மடத்தினுடைய ரூல். இவருடைய இருந்த ராமகிருஷ்ணருடைய சீடராக, இவருடைய தோழராக இருந்த ஒருத்தர் காலையில பூஜைக்கு வரல அப்படின்றதுனால அவரும் பிச்சை எடுக்கிறதுக்கு போயிருவாரு. ஆனா அன்னைக்கு நைட்டு ரொம்ப நேரம் ஆயும் வந்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த கங்கை கரை ஓரமா விவேகானந்தர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவர் வருவாரு, என்ன நீ இன்னும் இங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ காலையில போனியே இன்னும் வரவே இல்லையே, நீ காலையில போனியே இன்னும் வரவே இல்லையே, நீ என்ன சாப்பிட்டியோ இல்லையோன்னு எனக்கு தெரியல, அதனால நானும் சாப்பிடாம இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்லுவாரு. அவரு பிச்சையை எடுத்துட்டு வந்திருந்த உணவுகளை ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பும் இருக்கு, கண்டிப்புடன் சேர்ந்த கருணையும் சுவாமி விவேகானந்தர் கிட்ட. ரூல் தான் ரூல் தான் எல்லாருக்கும், ஆனா அன்பும் கருணையும் மிகுந்தவர் இல்லையா? அற்புதமான இடம்ங்க. நமக்கு யோக பூமி இதுதான், ஞான பூமி இதுதான்.
இந்த அருமையான விஷயங்களை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொண்டதுல மிகவும் மகிழ்ச்சி. இங்க வேலை நடந்துட்டு இருக்கு. திருவள்ளுவர் சிலையில, திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் நடுவுல ஒரு பாலம் போட போறாங்களாம். அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. kanyakumari யிலயும் மழை வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சென்னையில பயங்கர வெள்ளம் இல்லையா 2-3 நாளா. அதே kanyakumari யில வந்து நல்ல வெயில் பார்த்துட்டு இருக்கீங்க. அற்புதமான இடம். ஒரு பிரேயர் வச்சுக்கோங்க சுவாமி விவேகானந்தர் கிட்ட. நமக்கும் ஆன்மீகத்தில் அடுத்த நிலையை அடைவதற்கு அன்னை kanyakumari பகவதியும் சுவாமி விவேகானந்தரும் என்றும் நம்முடனே இருக்கட்டும், நமக்கு அருளட்டும். என்றும் வாழ்க மலர்களுடன். வணக்கம்.